ஐயா, இப்போ இதெல்லாம் என்னங்க ஐயா காயின் வச்சிருக்கீங்க? இது வந்து இதுக்கு என்ன பேருங்க ஐயா?
ஐயா, இது வந்து கோமதி சக்கரம். இது வந்து கடல் கடற்கரையிலிருந்து எடுக்கக்கூடிய எல்லா எல்லாமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கடற்கரையிலேருந்து எடுக்கக்கூடிய எல்லாருமே வந்து தெய்வீக சக்தி, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆடி மாசம், ஆடி மாசம் வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப உகந்தது. இது வந்து இப்போ வரப்போறது வந்து ஆடிப்பெருக்கு, நாளை மறுநாள், அதாவது ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. ஆஹ் அதுக்கப்புறமா வருது ஆடிப்பூரம். அந்த ஆடிப்பூரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து வளகாப்பு பண்ணுவாங்க. அது எல்லா கோவில்களையும் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அம்மனுக்கு வந்து ஆஹ் வளையல்ல அலங்காரம் பண்ணி அதை வர எல்லா பெண்களுக்குமே கொடுப்போம். இதுல என்னென்னா திருமணம் ஆகாதவங்க அம்மனுக்கு அலங்காரம் பண்ண வளையல போடுற எல்லா பெண்களுக்குமே வந்து திருமண தடை நீங்கும். குழந்தை வர இல்லைன்றவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க வந்து நோய்வாய் வந்து வெகு சீக்கிரமாவே வந்து குறையும். ஏன்னா ஆடிப்பூரம், அதாவது ஆடி மாசத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்துல அம்மனுக்கு வந்து வளகாப்பு பண்றது ரொம்ப விசேஷம். அது வந்து வருஷத்துல ஒரு வாட்டி தான் வரும். அதுக்காக நம்ம இதை வச்சிருக்கிறோம். இது அம்மனுக்கு வந்து ஆஹ் வளையல் சாத்தி அதை வந்து வர எல்லா பெண்களுக்குமே நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாட்டுல இருக்க எந்த எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க தாராளமா வந்து அம்மனை வழிபட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே இருக்கும். வர எல்லாருக்குமே இது கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அதே மாதிரி இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்ரீ சக்கரம் இருக்கும். உங்களுக்கு நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்ரீ சக்கரத்தோட பவர் வந்து காப்பர்ல பண்ணும்போது அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்கும். இந்த லக்ஷ்மி அந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வர ஒரு ஐநூறு பேருக்கு வந்து அன்னைக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு வர எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து
ஐயா, இதுக்கெல்லாம் பொருளாதாரம் எப்படி கட்டுப்படி ஆகுது?
ஐயா, இது கட்டுப்படி இது பொருளாதாரம்ன்றதை விட நிறைய மக்கள் வந்து பண வரவு இல்லாம தான் ஏன் கஷ்டப்படுறாங்க. இப்போ கூட இப்போ நீங்க ஒரு அம்மா கோயம்புத்தூர்ல இருந்து பேசுனீங்க, அவங்க ரொம்ப மன உளைச்சல பேசுனாங்க. அவங்க பெயர் சொல்ல விரும்பல. கால் அடிபட்டுச்சு, யாருமே பாத்துக்கல, ரெண்டு குழந்தைங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும். இப்ப வீடியோ காலில் நீங்க பேசுனா அழுகுறாங்க. அதாவது சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல பார்த்து யாருக்கும் அழுவு வராது. அவ்வளவு மன கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஸோ என்னால கடவுளுக்கு வந்து என்ன செய்ய முடியுமோ அதால என்னுடைய இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் கொடுத்தாலும் அது சந்தோஷமா ஏத்துக்கிறது தான். இன்னைக்கு அவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க. என்னால
ஐயா, இப்ப இது எத்துமே வீட்டுல வைக்கணுமா பீரோல வைக்கணுமா?
ஐயா இது வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க பர்ஸ்லயே வச்சுக்கலாம். ஐயா, அது இந்த காயின் பாத்தீங்கன்னா அந்த பர்ஸ்லயே வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே தேஞ்சு போறதோ அழிஞ்சு போறதோ கிடையாது.
ஆ.
எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இதை நம்ம வச்சு கழுவி எடுத்தாலும் அழகா பியூர் ஆயிடும். எவ்வளவு வருஷம் நம்ம கூட இருந்தாலும் இது ஒண்ணுமே ஆகாது. பணம் வரவு வந்து அதிகமா வந்துட்டே இருக்கும். வீணா வந்து வீண் விரைய செலவாகாது, ஹாஸ்பிட்டலைஸ் செலவாகாது, வாகன விபத்துக்களை தடுக்கும். இது வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு ஒரு சின்ன பேங்க்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அம்மனோட பாதத்துல வச்சு கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷம் ஐயா. அதுக்கப்புறம்
இதை வந்து ஆண்கள் வாங்கணுமா பெண்கள் வாங்கணுமா?
ஐயா, இது ஆண்களும் வச்சுக்கலாம் பெண்களும் வச்சுக்கலாம். ஆனா ஆடி மாசத்துல வந்து அதிகபட்சமா கோவிலுக்கு வந்து வரவங்க வந்து பெண்களா தான் இருக்கிறாங்கன்றதுனால வர எல்லா சுமங்கலிகளுக்குமே இந்த வளையல், கோமதி சக்கரம், இந்த ஸ்ரீ சக்கரமும் மகாலட்சுமி சக்கரமும் சேர்த்து ஒரு கிழங்கு மஞ்சள், அப்புறம் அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், ஒரு தாலி செட்டு, இந்த அம்மனுடைய பாதத்துல வைக்கிற இந்த சிவப்பு கலர், இந்த கையில கட்டி இல்லையா, அந்த கையில கட்டியிருக்கேன் பாருங்க சிவப்பு கலர் கயிறு, இதை அந்த அம்மனுக்கு பாதத்துல வச்சு பூஜை பண்ணி யாரோ எல்லாருக்குமே வந்து இலவசமா வந்து கொடுக்குறேன் ஐயா.
நாலு அஞ்சு ஆறு ஆறு பொருள் கொடுக்குறாங்க இலவசமாக பெண்களுக்கு. அதனால் கோமதி சக்கரம், கோல்டு காயினு,
அது காப்பர் ஐயா, கோல்டு இல்ல,
காப்பர், அதாவது வளையல், மஞ்சள், கை தாலி,
மஞ்சள், தாலி, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் இல்லையா, மொத்தம் பத்து ஐட்டம் ஐயா. மஞ்சள், குங்குமம், விபூதி, அதுவுமே சாமி கிட்ட வச்சு. அந்த விபூதின்றது எப்படின்னா சாதாரண விபூதி இல்ல, எல்லா அமாவாசைகளுக்கும் வந்து யாகம் நடத்துற இல்லையா, அந்த யாகத்துல இருக்கிற அந்த திருநீரை வந்து ஜல்லிச்சு எடுத்து அந்த திருநீரை தான் கொடுக்குறோம். அது வந்து உடம்பு சரியில்லாதவங்களை வந்து வீட்டுல அதை தேய்ச்சிட்டாலும் உடம்பு வந்து குணமாயிரும். பத்து ஐட்டம் கொடுக்குறோம்.
பத்து பொருள் கொடுக்குறாங்க. சனிக்கிழமை மூணாம் தேதி ஆடி பெருக்கு அன்னைக்கு.
ஆடிப்பெருக்கு
ஐயா எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே வரணும்?
காலையில எட்டு மணில இருந்து முதல்ல வர ஐநூறு பேருக்கு வந்து நம்ம அதை இலவசமா கொடுக்குறோம் ஐயா. ஆனா அதுக்கப்புறமா வரவங்களுக்கு வந்து என்ன இருக்குதோ, ஏன்னா வளையல் கட்டாயமா இருக்கும், மஞ்சள் குங்குமம்லாம் இருக்கும், ஆனா அந்த கோமதி சக்கரமும் இருக்கும். இந்த காயின் மட்டும் நம்ம ஐநூறு தான் வாங்கியிருக்கோன்றதுனால அதை லேட்டா வரவங்க வந்து கொஞ்சம் தவறுதலா எடுத்துக்காம இருக்கிறத வாங்கிக்கணும்ன்றது என்னோட ரிக்வஸ்ட். ஏன்னா இது யாரும் நம்மளுக்கு ஸ்பான்சர்லாம் பண்ணல, இது ரொம்ப காஸ்ட்லி இது. அதனால என்னால முடிஞ்சு ஒரு ஐநூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறோம் ஐயா.
எட்டு மணிலேருந்து நைட்டு வரையும் போகலாமா?
ஆமா ஐயா, அன்னைக்கு சனிக்கிழமை வந்து அமாவாசை தொடங்குறதுனால ஏழு மணிக்கு யாகம் ஸ்டார்ட் ஆயிடும். அந்த யாகத்துல கலந்துக்கிறதுமே ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆடி அமாவாசை வந்து ரொம்ப விசேஷம் ஐயா.
இல்லை சாயங்காலம் ஏழு மணியா நைட்டா?
நைட் நைட்டு ஏழு மணி ஐயா.
நைட்டு ஏழு எட்டு,
ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் யாகம் இருக்கும், ரெண்டு மணி நேரம்.
அந்த ரெண்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் கொடுப்பீங்களா?
இல்லையா, இந்த பூஜை பண்ணிட்டு காலையில எட்டு மணில இருந்து இதை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். இது ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலையில இருந்தே வந்து இந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்கிட்டு போறவங்க வாங்கிட்டு போகலாம்
காலையில எட்டு மணிலேருந்து யாராவது தரிசனம் பண்ணிட்டு வாங்கிட்டு போனோம்னு நினைக்கிறவங்க வரலாம். சென்னை ஃபுல்லாக வரலாம்ல?
ஐயா. தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா வரல ஐயா.
எல்லா இடத்துல இருந்து வாங்க, இந்த பத்ரகாளியை வந்து வணங்கிட்டு போங்க. நேரடியாக வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா கொரியர் பார்சல்லாம் இதெல்லாம் கிடையாது.
ஐயா இது கட்டாயமா இது கிடையாது ஐயா. இது இது வந்து ஒரு பிசினஸ் நோக்கமாவோ யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க அனுப்புற இது கிடையாது. இது இதெல்லாம் கொடுக்கறதுனால பொதுமக்கள் வருவாங்க, நம்மளுக்கு உண்டியல் வசூல் ஆகுன்ற எண்ணங்களும் கிடையாது. நம்ம இங்க எதுவுமே உண்டியல் வைக்கல, உங்களுக்கு நல்லாவே தெரியும். தட்டுல காசு வச்சா கூட நீங்க வைக்காதீங்க. ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அம்மனுக்கு வந்து அதிகமா செலவாகிறது எண்ணெய். அது எண்ணெய் வந்து இங்க இந்த இடத்துல அதை தெளிவுபடுத்துறேன். அந்த தீபம் எண்ணெய்ன்றதை தமிழ்நாடு அரசே வந்து தடை பண்ணியிருக்காங்க. அது வந்து கசடி எண்ணெயா இருக்கிறதுனால நல்லெண்ணெயை வாங்கிட்டு வந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்க. நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் எது வேணா கொடுக்கலாம். அப்புறம் ஊதுவத்தி அதிகமா செலவாகுது. அந்த அந்த ரெண்டு விஷயங்கள் அம்மனுக்கு எடுத்துன்னு வந்து நீங்க செஞ்சா போதும். தட்டுல கூட நீங்க காசு வைக்கணுன்றது அவசியம் கிடையாது.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஐநூறு பேர்ல எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்கோ வந்து பயன்படுத்திக்கங்க.
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். அந்த வர விநாயகர் சதுர்த்தி வந்து செப்டம்பர் மாசம் நாலாம் தேதி வருது. ஆஹ் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி நினைக்கிறேன், ஆறாம் தேதி ஐயா, சாரி ஆறாம் தேதி வருது. அதுக்கு வந்து நம்ம கோயிலுக்கு ரெகுலரா வர பக்தர்கள் வந்து ஒரு நூறு பேர்ல இருந்து இரநூறு பேருக்கு வந்து விநாயகர் சிலை ஒரு அடி சிலை இருக்கிறத வந்து இலவசமா வந்து தர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது கோவிலுக்கு ரெகுலரா வரவங்க முன்பதிவு பண்ணிட்டாங்கன்னா, ஆனா அன்னைக்கு பெண்கள் வந்து சாமி கும்பிட்டு வாங்க முடியாது, ஏன்னா வீட்டுல வேலையா இருக்கும். ஒரு டோக்கன் மாதிரி கொடுப்போம். அதை நீங்க வாங்கி வச்சுட்டு அந்த விநாயகர் சதுர்த்தினால எந்த ஜென்ஸ் யார் வந்தாலும் அவங்க அந்த டோக்கன் வாங்கிட்டு நம்ம கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். அதையுமே நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஒன் மோர் திங், கிருஷ்ண ஜெயந்தி வரப்போது அங்க கிருஷ்ணருடைய இது வச்சு அங்க அவருக்கான பிரத்யேக பூஜைகளும் பண்ண போறோம். நீங்க அதுவும் வந்து நீங்க கலந்துக்கலாம். அப்புறமா இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த அம்மனை வச்சு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொலு வைக்க போறோம். உங்களுக்கு தெரியும், மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஆயுத பூஜைக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்னாடி கொலு வைக்க போறோம். அது வந்து ஏழு படி வச்சு அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான பூஜைகள் தினமும் செய்ய போறோம். அதுலயும் வந்து நீங்க பொதுமக்கள் வந்து கலந்துட்டு இந்த அம்மனுடைய வந்து அருளை வந்து பெறுமாறு நாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறோம். நன்றி.
ஓகே.